சாதனையாளர்கள் அனைவருக்கும் வேலூர் டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையத்தின் சார்பாக இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வேலூர் டிஎன்பிஎஸ்சி யூடியூப் வாயிலாக குரூப் டூ தேர்வுக்கான தமிழ் இலக்கணத்தையும் இலக்கியங்களையும் எளிய முறையில் நாம் பார்த்து வருகிறோம். தமிழ் இலக்கணத்தில் நேற்று சுற்றெழுத்துக்கள் வரை பார்த்தோம். இன்று வினா எழுத்துக்களை குறித்து பார்க்க போகிறோம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி தொடர்ந்து வரக்கூடிய வீடியோக்களை நீங்கள் பார்த்து தமிழில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெறுவதற்கு நமது பயிற்சி மையம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்பதில் எவ்விதமான ஐயமும் வேண்டாம். இன்று நாம் பார்க்க போகிறது தமிழ் இலக்கணத்தில் வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள். வினா எழுத்து என்றால் என்ன? வினா எழுத்து என்றால் என்ன? வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். வினா எழுத்துக்கள் மொத்தம் ஐந்து. ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய ஐந்தும் வினா எழுத்துக்கள். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். ஒரு வினா எழுத்து மட்டும் சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வரும். இதை நான் கால காலமாக மாணவர்களுக்கு சொல்வது உண்டு. இந்த குரூப் போர் தேர்விலே ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் கொஞ்சம் அதிகமாக கேட்டிருந்தார்கள். என்ன? வினா எழுத்துக்கள் இட வினா எழுத்துக்கள் என்று கூட அழைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க தெளிவாக சொல்லுகிறோம், வினா எழுத்துக்கள் ஒரு சில எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும், ஒரு சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். அப்படின்னா அந்த வினா எழுத்துக்கள் எந்தெந்த இடத்துல வரும்ன்றதை சொல்றோம் இல்லையா? அப்ப இடத்துல வர்றதுனால அது இடவினா எழுத்துக்கள் கூட சொல்லலாம் இல்லையா? அது புத்தகத்துல இருக்கணும் என்று அவசியம் இல்லை. இதை நான் மாணவர்களுக்கு பயிற்சி மையத்தில் நடத்தும் போது தெளிவாக நடத்துவேன். இது இடத்தில், இந்த இடத்தில் இடம்பெறுகிறது. அந்த ஒரு வார்த்தை வந்த உடனே எல்லாருக்கும் ஐயமாகி ஐயமாகிவிட்டது. அந்த வினாக்களை தவறு செய்து விட்டீர்கள். இனிமேல் அந்த தவறு செய்யக்கூடாது. இது ஒவ்வொரு இடத்திலும் இடம்பெறுவதால் சொல்லுக்கு முதலில் இடம்பெறும், சொல்லின் இறுதியில் இடம்பெறும். ஒரு வினா எழுத்து மட்டும் சொல்லின் முதலிலும் இறுதியிலும் இடம்பெறும். எனவே வினா எழுத்துக்களை இடத்தில் ஒவ்வொரு இடத்தில் இடம்பெறுவதால் இடவினா எழுத்துக்கள் என்று கூட நாம் அவற்றை அழைக்கலாம். சரி, இதை பார்த்து விட்டோம். அப்ப சொல்லிற்கு முதலில் வரக்கூடிய வினா எழுத்து எது? இங்க பாருங்க, மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் சொல்லியிருப்பேன். மொழி என்றாலும் பதம் என்றாலும் கிளவி என்றாலும் சொல் என்றாலும் எல்லாமே ஒரே பொருளை தரக்கூடியதுதான். அதனாலதான் எங்க புத்தகத்தில் இருக்கிற மாதிரி மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் ஏ, யா. இங்க பாத்தீங்கன்னா எப்படி, யார், யாது, எங்கு, யாருக்கு, இந்த எழுத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லில் முதலில் வினா எழுத்துக்கள் வந்திருக்கிறது. அதை தான் நீங்க கவனிக்கணும். சில பேர் ஒரு தொடரில், அதாவது ஒரு தொடர் முழுவதும், ஆங்கிலத்தில் சொல்ல போனா லைன் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு தொடர்ல முதல்ல வினா எழுத்து வரணும்னு நினைக்கக்கூடாது. வினா சொல் எங்க வந்தாலும், சொல்லினுடைய முதல்ல கூட வினா சொல் வரலாம், இறுதியில் கூட வினா சொல் வரலாம். அந்த சொல்லில் முதலில் வருகிற எழுத்து தான் வினா எழுத்து அப்படின்றத நீங்க பார்க்கணும். அப்ப இது சொல்லின் முதலில் வருகிறது. அதே போல மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆ, ஓ ஆகிய நெடில் எழுத்துக்கள். இங்க பாருங்க, பேசலாமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பேசலாமான்றதுல சொல்லின் இறுதியில் எங்க சார் ஆ வருதுன்னு கேட்கக்கூடாது. இந்த மா என்ற எழுத்தை நீங்கள் பிரித்து பார்த்தால் இம் கூட்டல் ஆ, அதுதான் மா.
தெரியுமோ அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மோ என்ற எழுத்து பிரித்து பார்த்தால் இம் கூட்டல் ஓ தான் மோ. அதுதான் கீழே நான் ஒவ்வொரு எடுத்து ஒரு சில எடுத்துக்காட்டெல்லாம் கொடுத்துருக்கிறேன், நீங்க வீட்டுல பிரிச்சு பாருங்க, கரெக்டா இருக்கும். அப்போ மொழியின் அதாவது சொல்லின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் ஆ ஓ. மொழியின் முதலிலும் இறுதியிலும் வருபவை என்ன எழுத்துனா ஏ என்ற நெடில் எழுத்து. ஏகாரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த தான் இது அந்த எழுத்து. இதுல பாருங்க, ஏன் என்பதுல முதலில் வருகிறது. நீ தானே அப்படின்னா இந்த நேவை பிரிச்சு பாருங்க, இன் குட்டல் ஏ தான் நே. நேத்து பாடியது நீ தானே அப்படி கேள்வி கேட்கிறோம் இல்லையா, யாரே நீ, யாரு அப்படின்னு கேட்போம், யாரே அப்படின்னு கேட்போம். இங்க பாருங்க, இதை பிரிச்சு பார்த்தாலும் கடைசியில ஏ தான் வரும். அப்போ மொழியின் முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்து எதுன்னு கேட்டா ஏ என்கிறதான வினா எழுத்து. சரி, ஓகே. இப்போ வினா எழுத்துக்கள் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. வினா எழுத்துக்கள் எந்தெந்த இடத்தில் இடம்பெறும் என்பதையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இதுல வினா எழுத்துக்கள் அகவினா என்றும் புறவினா என்று நமக்கு பிரிக்கிறாங்க. அப்போ அகவினா என்றால் என்ன அப்படின்னு பார்த்தா, நீங்க எப்படி சுட்டு எழுத்துக்களில் பார்த்தீர்களோ அதே விளக்கம் தான் இதற்கும். வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருமானால் அது அகவினா. அந்த சொற்களை பிரிக்க முடியாது, அந்த வினா எழுத்து பிரிக்க முடியாது. பிரித்தால் பிற எழுத்துக்கள் பொருள் தராது, பிற எழுத்துக்கள் பொருள் தராது. இப்ப பாருங்களேன், சொற்கள் பாருங்க, எது, யார், ஏன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ இங்க பாருங்களேன், கடைசியில் உங்களுக்கு ஒரு என்ன என்ற ஒரு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஏழு வினா சொல்ல பிரிச்சிருக்கிறேன். ஏ கூட்டல் இன் என்ன, இப்படி பிரிச்சோம்னா முதல் பிரிக்க முடியாது, இந்த சொல்ல சொற்களை பிரிக்கவே முடியாது. பிரிச்சிட்ட பிறகு இந்த ஏ என்ற வினா எழுத்து நீங்க எடுத்துட்டீங்கன்னா அது பொருள் தராது. இன்ன என்பதுக்கு என்ன பொருள்? பொருள் தராது. அதே தான் சுற்றெழுத்துக்கு எப்படியோ அதே போல் தான் வினா எழுத்து சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தரும் ஆனால் அது அக வினா. சொற்களை அந்த எழுத்தை பிரிக்க முடியாது. அந்த எழுத்து வினா எழுத்தை நீக்கினால் மற்ற எழுத்துக்கள் பொருள் தராது. அதே போல்தான் புறவினா. வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வெளியே இருந்து வினா பொருளை தருமானால் அது புறவினா. வினா எழுத்தை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். பாருங்க, இதுல வினா எழுத்து அவனா அப்படின்னு பிரிக்கிறோம். பிரிக்கிறப்ப அவன் கூட்டல் ஆ, இந்த அவனுக்கு பொருள் இருக்குது பாருங்க. அதுதான் வருவானோ அப்படின்ற, வருவானோ அவன் வேலைக்கு வருவானோ அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பிரிச்சனா வருவான் கூட்டல் ஓ, இந்த ஓவை நீக்கினாலும் மற்ற எழுத்துக்கள் பொருள் தருகிறது. அப்போ இதற்கு பேர் தான் ஓ, அதாவது புறத்தே இருந்து சொல்லின் வெளியே இருந்து வினா பொருளை தரும். என்ன பண்ண, இது பார்க்கறதுக்கு ஒரு சொல்லு போலதான் இருக்குது. ஆனா அந்த வினா எழுத்து புறத்தே இருந்து என்ன பண்ணுது, வினா பொருளை தருகிறது. அது பிரிச்சு பார்த்தா தான் தெரியும். அவன் கூட்டல் ஆ. அப்போ சொல்லின் புறத்தே இருந்து வினா பொருளை தருவது வினா, புறவினா எழுத்துக்கள். அப்போ புறவினா என்று அழைக்கிறோம். அது புற புறத்தே இருந்து, புறத்தே இருந்து, புறம் என்றால் வெளியே. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை தவிர்த்துட்டு இந்த வினா எழுத்துக்களில் ஒரு எழுத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு, அது ஏகாரம்.
ஏ எனும் வினா எழுத்து வினா கேட்க மட்டுமல்ல, அழுத்தம் தரக்கூடிய சொல்லாகவும் பயன்படுகிறது. எப்படி அழுத்தம் தருது? அவனே செய்தான். அது வினா எழுத்துன்னு மட்டும் ஏ நம்ம நினைச்சிடக்கூடாதுன்றதுக்காக சொல்றாங்க. அது ஏ என்ற நெடியெழுத்து, ஏ என்ற நெடியெழுத்து வெறும் வினாக்கு மட்டும் நீங்க நினைக்க கூடாது, அது அழுத்தம் தரும் சொல்லாகவும் பயன்படுகிறது. அவனே செய்தான், சீதையே சிறந்தவள் அப்படின்னு சொல்றோம். தற்பொழுது அந்த ஏக்கு பதிலாக அழுத்தம் தருவதற்கு இன்னொன்னு வந்திருக்கிறது. அது அந்த அந்த சொல்லுதான் தான். அந்த சொல்லுக்கு பேர் என்ன? தான். அவன்தான் செய்தான், சீதைதான் சிறந்தவள். இது பாருங்களேன், அக்யூரட்டா அவன் தான் அப்படின்னா வேற ஒருத்தரை குறிக்கவே குறிக்காது. அப்போ இந்த ஏ என்ற வினா எழுத்துக்கு வெறும் வினா எழுத்தாக மட்டுமல்லாமல் அழுத்தம் தரும் சொல்லாக வரக்கூடிய இடத்திலும் இந்த ஏ என்ற வினா எழுத்து பயன்படுகிறது. வினா எழுத்து உங்களுக்கு எளிமையான முறையில் நாம் கரெக்டாக ஏழு எட்டு நிமிடங்களும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். நீங்கள் இதை பயின்று இதிலிருந்து எந்த வினாக்கள் வந்தாலும் உங்களுக்கு எளிமையான முறையில் உங்களுக்கு நீங்கள் செய்வதற்கு சரியாக இருக்கும். தொடர்ந்து எங்களுடைய யூடியூப் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடைய பதிவேற்றங்கள் அனைத்தும் நீங்கள் படிக்கும் பொழுது இந்த குரூப் டூ தேர்விலே எளிமையான முறையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். நன்றி.